கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் கொடுத்த இந்த நாளிலும் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இணைந்து ஆண்டவரை கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கலாம். இந்த மாலை ஜெப கூடுகையை ஆரம்பமாக நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா. இந்த மாலை வேளைக்காக நன்றி ராஜா. இந்த வெள்ளிக்கிழமையில் மீண்டும் ஆகம நோக்கி பார்க்க முடியாத அந்த கிருபை கண்டு செலுத்துகிறோம். ஆண்டவரே, அநேகர் பங்கு பெற்று நாமத்தை மகிமைப்படுத்துவது விஷயம் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரியல. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஆண்டவரை ஆராதித்து தொடர்ந்து நாம் இறைவார்த்தைகளை கடந்து செல்லலாம். தெரிந்த பாடல் எண்ணிலடங்கா ஸ்தோத்திரம். இந்த பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. Praise Jesus. ஆண்டவரை ஆராதிக்க முடியாய் ஆண்டவர் இந்த தருணத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். எண்ணிலடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை நம் வாழ்விலே, இந்நாள் வரை நம் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கு ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை நாம் ஆராதிக்கிற இந்த ஸ்தலத்தில் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரை. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தா உமை போற்றுமே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன், என்றும் நான் பாடுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவரை துதிக்கும்படியாக தேவன் செய்த நன்மைகளை நினைத்து ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோப்பா. கர்த்தரை துதிக்கிற எல்லா ஸ்தலத்திலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நாம் இணைந்து ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா, கோடி கோடி நன்றி. ஆமே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைக்கிற நம்ம கடவுள் ஆண்டவர் நம்மை நினைத்தபடினாலே ஆண்டவரை நாம் ஆராதிக்கும்படியாக கூடி வந்திருக்கிறோம். இந்த நேரலின் வழியாக கடவுள் நம்மை சந்திக்க ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நீதானையா இதுவரை உதவி நீரே, எபினேசர் நீர்தானையா இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆஹா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி ஆமென்.
நானும் என் வீட்டாரும் என்றால் ஒன்றுமே இல்லாத நம் வாழ்வில் நன்மைகளை செய்தவரை, எபினேசராய் இருந்த ஆண்டவரை நாம் இணைந்து ஆராதிக்கலாம். என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கருவோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கருவோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீர நன்றி, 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 நன்றி. கருவோல சுமந்தீர நன்றி. ஆண்டவர் நம்மை சுமந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆராதிக்கிற இணைந்து நாம் ஆராதிப்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர், நன்றியோடு கூட நம்ம துதிக்கிறப்பா. ஆமென். ஹல்லேலூயா. அந்நிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல. இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. கருபோல சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. கருபோல சுமந்தீரே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையிலும் மீண்டுமாக உங்களோடு கூட இறைவார்த்தை பகிர்ந்து கொள்ள முடியாத தந்த ஆண்டவர் தந்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆகினால நாம் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக, ஆண்டவரோடு கூட இணைந்து நாம் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் படிக்கலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் எங்கும் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரம் நீங்கள் அந்த 1-9 வருஷங்களை பார்த்தாலும் மிக அருமையான இறைவார்த்தை, வாக்குத்தத்தம் நிறைந்த வார்த்தைகளாக காணப்படுகிறது. அதுதான் நீங்கள் பார்க்கிறோம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நாம் போகிற இடமெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். 5 தலைப்பில் பார்க்கிற பொழுது ஆண்டவர் எங்கெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது, கர்த்தர் முதலாவது நம்முடைய அருகில் இருக்கிறார் என்று தாவீது மிக அழகாக சொல்கிறார். சங்கீதம் 145 வசனம், 45ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பார்க்கிற பொழுது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அதனால் ஆண்டவரை நாம் உண்மையாய் கூப்பிடுகின்ற பொழுது, முழு மனதோடு கூட அவரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் நம் சமீபத்திலே நம்முடைய அருகிலே இருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள்ளாக வரும். அவர் ஒருவர் மாத்திரமே நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவர். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கும்பொழுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே நாம் தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறார். ஏசாயா தீர்க்கன் மிக அழகாக சொல்கிறார். ஆண்டவரை கண்டடையத்தக்க சமயத்திலே நாம் அவரை தேட வேண்டும். அவர் எவ்வாறாக நாம் கண்டடைய முடியும் என்று பார்க்கிற பொழுது, நம்முடைய ஜெப வேலை, நம்முடைய துதியின் வேலை, நம்முடைய ஆராதனை வேளையிலும் நம் வாஞ்சையோடு கூட நாம் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு தென்படுகிறவராய், அவர் நம்மை காண்கிறவராய், கண்டறியத்தக்க சமயத்திலே காணும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபையும் சமாதானத்தையும் தருகிற கடவுளாய் இருக்கிறார். பார்க்க முடியுது. அதனால ஆண்டவரை கர்த்தர் அருகில் இருக்கிறார். அதனால கர்த்தரை தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலே நாம் ஆண்டவரை நாம் அருகில் இருக்கிற எண்ணத்தோடு கூட, சமீபமாக இருக்கிற எண்ணத்தோடு கூட நாம் அவரை துதிக்க முன்னிடுவோம். சங்கீதம் 34:18 பார்க்கும் பொழுது, நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நொறுங்குண்ட இதயத்தோடு கூட இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஆண்டவரை பாரத்தோடு கூட, ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் தேடுகின்ற பொழுது அவர் நம்முடைய அருகில் இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள்ளாக உறுதிப்பட வேண்டும். இரண்டாவது, கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். மிக அழகாக சொல்லப்படுகிறது. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, 2 பேராவது 3 பேராவது நாமத்தினாலே எங்கு கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் கூடி ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவரை தேடுகின்ற பொழுது அவர் நம்ம அருகில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு திருக்கன் மிக அழகாக சொல்லுகின்ற பொழுது, 2 பேராவது 3 பேராவது நாமத்தினாலே, அவருடைய நாமத்தை மையப்படுத்தி நம்முடைய சுயநலம் சார்ந்த காரியங்களை தவிர்த்து விட்டு அவருடைய நாமத்தை மையப்படுத்தி ஒன்று கூடுகின்ற பொழுது ஆண்டவர் நடுவில் இருக்கிறார். யோவான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது, ஞானஸ்தானம் கொடுக்கின்ற பொழுது, நீங்கள் அறியாத ஒருவர் நம் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லுவதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். அவர் நம்மோடு கூட நம் நடுவிலே இருக்கிற கடவுளை நாம் உணர வேண்டும். அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், நம்முடைய இல்லத்தில் இருக்கிறார், நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறார் என்ற உணர்வு, விசுவாசம் நமக்குள்ளாக நாம் உறுதிப்பட வேண்டும். அப்படி உறுதிப்படுகின்ற பொழுது நாம் நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள்ளாக காணப்படும். மூன்றாவது, கர்த்தர் நம் முன்னே இருக்கிறார். நடுவில் இருக்கிற ஆண்டவரை அநேக நிலைகளிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 15-17 சகரியா 2ஆம் அதிகாரம் 5, 10, 11 வசனங்களிலும் நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார் என்று இறைவார்த்தை நம்மோடு கூட இடைபெறுகிறது. மூன்றாவதாக, கர்த்தர் முன்னே இருக்கிறார்.
ஆண்டவர் எங்கே இருக்கிறார் பாருங்க. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோடே இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உனக்கு முன்பாக போகிறவர் என்று வேதம் சொல்லு. யாத்திராகமத்தில் அநேக வசனங்கள் கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறார். கோணலானவைகளை செம்மைப்படுத்துகிற சீர்படுத்துகிற கடவுள் நமக்கு முன்பாக செல்கிறார். அதனாலே நாம் ஆண்டவரை நமக்கு முன்பாக வைக்கின்ற போது நமக்கு முன்பாக போகிறார் என்ற விசுவாசம். அவ்வளோதான். நம்ம வீட்டில் ஒரு வாக்குத்தத்த வசனம் வச்சுருப்போம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று. அப்படி சமூகத்துக்கு முன்பாக அவர் சமூகம் நமக்கு முன்பாக இருக்கிறது என்றால் அவர் நமக்கு முன்பாக இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே நாம் உறுதிப்பட வேண்டும். நான்காவது, கர்த்தர் முன்னே மட்டுமல்ல பின்னேயும் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. யாத்ராகமும் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 19-21 வரை பார்க்கிற பொழுது, இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்து தேவதூது ஆனவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். இஸ்ரேல் மக்கள் வழி நடத்துகின்ற பொழுது தேவன் முன்னும் பின்னுமாக, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை வழிநடத்தது என்று நாம் பார்க்க முடியும். அதனாலே ஆண்டவர் முன்னும் பின்னுமாக நம்மோடு கூட இருந்து பயணித்து நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். நான்காவதாக பார்க்கின்ற ஐந்தாவதாக கர்த்தர் உள்ளே இருக்கிறார். உபாகமம் 27ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இருக்கும்போது அழகாக சொல்லுவாங்க, உங்களுக்குள்ளே நம்மளுக்குள்ளே வாசம் செய்கிறவர், நமக்குள்ளாக இருக்கிற கடவுளை நாம் உணர வேண்டும். அதன் வழியாக நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதனால் இந்த நாளிலே கர்த்தர் எங்கும் இருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சிறு தியானத்தை நாம் மேற்கொண்டோம். அதனாலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் பல நிலைகளிலே புரிந்து கொள்ள முடியும். ஒரு அருமையான பாடல், தேவா நான் எதனால் விசேஷித்தவன், எதனால் எதனால் நீர் என்னோடு இருப்பதினால். அருமையான ஊழியர் வில்லியம் செய்யா அவர்கள் எழுதின பாடல். அதனாலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நினைவோடு கூட இந்த பாடலை பாடி நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நமக்கு செய்த ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவரை நாம் ஒரு அருமையான பாடலோடு பாடி நாம் நிறைவு செய்யலாம். இரத்த கோட்டைக்குள்ளாக நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது என்ற பாடலை பாடி ஜெபத்தோடு கூட நிறைவு செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கோட்டைக்குள்ளாக நுழைகின்ற பொழுது எந்த தீங்கும் நம்மை அணுகாது. அவர் நம்மை வழிநடத்துகிற கடவுள். ஆண்டவரை மகிமையோடு கூட ஆராதிப்போம். ஜெபத்தோடு கூட நிறைவு செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அவர் கோட்டைக்குள்ளாக நுழைகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடுகிற கடவுளாக இருக்கிறார். கர்த்தரை ஆராதித்து மகிமையோடு கூட ஜெப கூடியிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்?
அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் நேரிடாது. ஹல்லேலூயா. தாயின் தீங்கும் டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமென். ஹல்லேலூயா. நாம் ஜெபம் செய்து நிறைவு செய்வோம். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. மாறாத கிருபை கண்டு செலுத்துகிறோம். இந்த மாலை வேளையில ஆண்டவரே, கர்த்தர் எங்கும் இருக்கிறார் என்ற வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவரே அப்பா, யோசுவா சொன்னது போல பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் அப்பா, நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் நின்று நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்கிற கடவுள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த நேரில் கலந்திருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் தனிப்பட்ட நபர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. மாறாத கிருபை அவருடைய இல்லங்களில் கடந்து செல்வதாக, வியாதி நிமித்தமாக இருக்கிற சரீரங்களை இயேசுவின் ரத்தம் கடந்து செல்லும்படியாக செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்திலப்பா. ஒரு விடுதலையை கட்டளையிடும்படியாக செபிக்கிறப்பா. ஆண்டவரே, அநேக எதிர்பார்ப்புகளோடு கூட ஆண்டவரே, கடன் தொல்லை பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதலும் தேர்தலையும் ஆண்டவர் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரும்படியாக செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, பெரிய அற்புதம் இப்பொழுதே நிலங்களில் நடைபெறுவதாக ஆண்டவரே. சரீரங்களில் இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை ஆண்டவரே அப்பா, நீர் தூரத்துக்கு மட்டுமல்ல, சமீபத்துக்கு மட்டுமல்ல, தூரத்துக்கும் தேவனாயிருக்கிறேன் வேதம் சொல்லுகிறதுபடினால் ஆண்டவர் இப்பொழுதே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. நீ மாறாத கிருபை வழிநடத்தட்டும். விசேஷமாக அரசு தேர்வு எழுதுகிற பிள்ளைகளை உங்கள் கரங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். +2 10th ஆண்டவரே கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள், ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஞானத்தாலே ஒவ்வொருவரையும் நிரப்ப முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவர். மாறாத கிருபை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆண்டவரே நீர் கட்டளையிட முடியாது ஜெபிக்கிறப்பா. நல்ல மதிப்பெண்ணை பெற்று ஆண்டவரே அப்பா பிற்காலத்தில் நல்ல ஒரு மருத்துவராக ஆண்டவரே, இன்ஜினியராக ஆண்டவரே அப்பா பல நிலைகளை தங்களை உயர்த்துக்களை நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. பெற்றோர்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். குடும்பங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். வேலையில்லாதவருக்கு வேலைகளை கட்டளையிட முடியாது ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்துக்கிற பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை நீர் கட்டளையிடுவராக ஆண்டவர். ஹல்லேலூயா. எதிர்பார்ப்போடு இருக்கிற பிள்ளைகள் சரீரத்தில் இப்பொழுதே ஒரு மாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. நீர் அருகில் இருக்கிற என்ற அந்த விசுவாசத்தில் பலன் கொண்டு திடமனதாக இரு என்று வாக்குத்தத்தம் ஆண்டவர் இப்பொழுதே ஒவ்வொரு இல்லங்களிலும் கடந்து செல்வதாக ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்க முடியாது செபிக்கிறப்பா ஆண்டவரே. பெரிய சாட்சிகளை ஆண்டவர் விசேஷமான காரியங்களை நாங்கள் கேட்க போவதற்காக நன்றிகளை செலுத்துகிறப்பா. நீரே பொறுப்பேற்றுள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளுடைய அன்பும் தூய ஆவியாரோட அரவணைப்பும் பாதுகாப்பும் அனைவரோடும் சதா காலங்களிலும் தங்கி தவிர்ப்பதாக. ஆமென். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல நன்மைகளும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார் என்று அறிந்திருக்கிறேன். சாட்சிகள் எதிராக இருந்தால் யூடியூப்பில் இருக்கிற அந்த அலைபேசி வழியாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise Lord.
Live இப்ப.